ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், நான் போன வீடியோவில் வந்துட்டு சரவணா ஸ்டோரில் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. நான் வந்துட்டு இந்த கிராஸ் மேட் வந்து தனியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதையும் உங்கள் முன்னாடியே இந்த வீடியோவில் அன்பாக்சிங் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு என்ன வாங்கினேன் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். இதோட ஒரிஜினல் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி, நாங்கள் வந்து ஒன் தேர்ட்டிக்கு வாங்கியிருந்தோம். ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்துட்டு இப்போ தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். நான் வந்துட்டு கிராஃப்டோட பேக்ரவுண்டுக்காக வாங்கியிருந்தேன். குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி வாங்க, நான் என்ன சரவணா ஸ்டோரில் வாங்கினேன் அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்துட்டு கலர் பேப்பர் மாதிரி இருக்க ஃபெல்ட் ஷீட். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது நான் வந்துட்டு பர்ஸ் மேக் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தேன். ஒரு கலர்லேயே வந்துட்டு ரெண்டு இது இருந்துச்சு, அதனால் வந்துட்டு செட்டாக நான் வாங்கியிருந்தேன். இது வந்து தனியாக ஒன்று வாங்கணும் அப்படின்னா டென் ருபீஸ் அப்படின்ட்டு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிளிட்டர் ஃபோம் ஷீட். இது வந்துட்டு வீடியோக்கு ரொம்பவே தேவைப்படும். பத்து கலருமே இருந்ததுனால அதையும் நான் செட்டாக வாங்கிட்டேன். இப்போ இது பார்க்குறது வந்து எல்லா கலருமே வந்துட்டு மிஸ் ஆன மாதிரி பார்க்க ப்ரௌன் கலரில் இருக்கும். ஆனால் இது வந்து ஸ்டிக்கர் டைப்பில் வந்து வந்துருந்துச்சு, அதனால ஒன்று மட்டும் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்துட்டு பெயிண்டிங் ப்ரஷ் நாலுமே வந்துட்டு ஒரே பேக்கில் வர மாதிரி கேமல் பிராண்டில் நான் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ பார்க்குறது வந்து மினி கட்டர். இது பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல, அதனால் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு பேம்பு ஸ்டிக். இது வந்து ரொம்ப நாள் நான் வீடியோக்கு வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், இப்போ நான் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பேப்பர் கிளிப் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேப் டைப்பில் நான் வந்துட்டு ரெண்டு வாங்கியிருந்தேன். ஒன்று டபுள் சைட் டேப்பும் அப்புறம் வந்துட்டு நானோ டேப்பும் வாங்கியிருந்தேன். நானோ டேப் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. என்னால் அப்போதைக்கு வாங்க முடியல, இப்போ நான் வாங்கிட்டேன். இப்போ பார்க்குறது வந்து வயர் சேஃப்டிக்காக வந்துட்டு போடுவாங்களா, அதையும் ஒன்று நான் வந்து கம்மி ரேட்டில் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு டேப் டிஸ்பென்சர், பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல, அதுக்காக வந்துட்டு இது ஒன்று நான் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஐ ஸ்டிக் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு ஒரே ஷேப்பில் இருந்தனால க்யூட்டாக இருக்கேன்ட்டு வாங்கிட்டேன். இப்போ இது வந்துட்டு டான்ஸ் பேஸ்டல் கலர், நான் தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு பின், உங்களுக்கு தெரியும் பேப்பர் பின். இது வந்து குட்டி பாக்ஸில் இருந்துச்சு, அதையும் நான் ஒன்று வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ரெயின்போ கலர் ஐ ஸ்டிக் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு ஆறு கலரில் இருந்துச்சு. இந்த மாதிரி ஐ ஸ்டிக் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு தனியாக பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. அதுக்காக ஒன்று வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு வாங்கியிருந்தேன். அடுத்து வந்துட்டு இந்த மாதிரி பஞ்சிங் மிஷின் நாலு டைப்பில் வாங்கியிருந்தேன். நம்ம ஊர்லலாம் ரேட் அதிகம், அதனால் நான் பல்காக வாங்கினதுனால ரேட் கம்மியாக நாலு இது வாங்கியிருந்தேன். அடுத்து வந்துட்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்து ரொம்ப நாள் வந்துட்டு வாங்கி கிராஃப்ட் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால வந்துட்டு அதையும் ஒரு அட்டை வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு க்ளூ ஸ்டிக் வீடியோக்கு ரொம்பவே தேவைப்படும், அதனால சின்னதுக்கும் பெருசுக்கும் நான் வந்து க்ளூ ஸ்டிக் வாங்கிட்டேன். இது வந்து கரெக்ஷன் டேப், நான் இன்னும் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்க்கல, இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் வந்துட்டு ஒரு வேளை வீடியோக்கு யூஸ் பண்ணேன் அப்படின்னா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு ஒயிட் க்ளூ தனியாகவே வச்சுருந்தாங்க, ரேட்டும் கம்மினால ஸ்கூல் க்ளூ ஒன்றும் அப்புறம் வந்துட்டு ஃபெவிக்கால் வந்து பெரிய பாட்டில் ஒன்று வாங்கியிருந்தேன். பண்ணுறதுக்கு வந்து கம் தான் ரொம்ப தேவைப்படுது, அதனால் க்ளூ ஸ்டிக்கில் வந்து ஒன்றும் அப்புறம் ஃபெவிக்கால் அப்புறம் ஒயிட் க்ளூவில் வந்துட்டு ஒன்று மொத்தம் மூணு வாங்கிட்டேன். இப்போ பார்க்குறது வந்து கிளிட்டர் ஃபோம் ஷீட்டோட ஐ ஸ்டிக் மாதிரியே வந்துட்டு இதுலேயே வந்துட்டு ஆறு கலரில் நமக்கு அவைலபிளாக இருந்துச்சு, அதனால் இதுவும் வந்து நான் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி வந்து வாங்கினோம் அப்படின்னா ஃபோம் ஷீட்டுக்கு பதிலாக வந்துட்டு இது மாதிரி குட்டி குட்டியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடியோக்கு ரொம்பவே தேவைப்படுற பெரிய சைஸ் பாம்பாமும் சின்ன சைஸ் பாம்பாமும் ஒவ்வொரு பாக்கெட் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து கிராஃப்ட் யூஸ் பண்ணுறப்ப நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு சிடி மார்க்கர் பிளாக் கலர் வந்துட்டு இல்லை, அதனால் வந்துட்டு இதில் ரெண்டு வாங்கியிருந்தேன் கேம்லினில். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்துட்டு டிசைன் சிஸ்டர் வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி வந்துட்டு ஒன்று வாங்கியிருந்தோம், அதையும் பார்க்காதவங்க இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சிஸ்டர் வந்து அசைன்மெண்ட் அப்புறம் வந்துட்டு கிராஃப்ட்டுக்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக இது ஒன்று நாங்கள் வாங்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பேப்பர் கிளிப். இது அவ்வளோவா வீடியோக்கு தேவைப்படாது, அதனால் ஒன்று மட்டும் வாங்கியிருந்தோம். அடுத்து வந்து இயர்ஃபோன் வந்து நான் ஒன்று வாங்கியிருந்தேன். சரி, நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமேன்றதுக்காக தான் இதையும் நான் சேர்த்து இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இப்போ பார்க்குறது வந்துட்டு மணி பர்ஸ். இது வந்துட்டு க்யூட்டாக இருக்கனால நாங்கள் வீட்டுக்காக வந்து ஒன்று வாங்கியிருந்தோம். ரொம்பவே க்யூட்டாக இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், நான் இப்போ நான் காமிச்சது தான் வந்துட்டு நான் சரவணா ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இன்னும் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம், அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஆனால் அது வந்துட்டு அவ்வளோவா கிராஃப்ட் திங்ஸ் வந்து வராது. நான் இதுதான் வந்துட்டு நம்ம வீடியோக்காக வந்துட்டு வாங்கினது. கம்மியான ரேட்டில் நான் நிறைய இது வாங்கிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், நான் எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.